வீரத்துறவி ராம கோபாலன்ஜி அவருடைய பிறந்தநாள் விழா தமிழகம் முழுக்க இந்து முன்னணி சார்பில் இந்து எழுச்சி தினமா நாம கொண்டாடிட்டே இருக்கோமுங்க. கோபால்ஜி அவங்க சீர்காழியில பிறந்தவங்க. நம்முடைய பாரத நாடு பிரிவினையாகிறப்ப இந்துக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளெல்லாம் கவனிச்சு பார்த்தா அப்படி, அதனால தன்னை தேசிய கண்ணோட்டத்துல RSS பேர் இயக்கத்துல சேர்த்து கொண்டு 20 வருடங்கள் வந்து RSS அமைப்பாளராக இருந்தா அப்படிங்க. அதுக்கு பிறகு இந்து முன்னணி அமைப்பினுடைய அமைப்பாளராக 1980ல இருந்து கோபால்ஜி அவங்க பணியாற்றினாங்க. இந்து முன்னணி 1980ல ஆரம்பிக்கப்பட்டது. எதுக்காக இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதுங்க? தமிழ்நாட்டுல தொடர்ந்து கிறிஸ்துவ மதமாற்றம் ஒரு பக்கம், இஸ்லாமிய மதமாற்றம் மற்றும் பயங்கரவாதம் ஒரு பக்கம், உலகளாவிய கம்யூனிசத்தினுடைய தாக்கம் தமிழகத்தில் ஒரு பக்கம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து இந்துக்களுடைய கலாச்சாரங்களையோ இந்துக்களுடைய சமய நம்பிக்கைகளையோ இழிவுபடுத்துறதையே வாடிக்கையா வச்சிருந்தாங்க. 1980 காலகட்டங்கள்ல ஒரு ஆன்மீக மலர் நம்முடைய தமிழகத்துல கிடையாது. இந்துக்கள் பொட்டு வைக்கிறதுக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லைங்க, நெத்தியில திருநீர் அணிய முடியாது. இந்துக்களுடைய சமய சின்னங்களான கழுத்துல ருத்ராட்சம் அணியறது, கையில கயிறு கட்ட முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அவலநிலை நம்முடைய தமிழகத்துல நிலவுச்சு. இதை விட ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய சகோதரர் இப்ப பேசின அப்படி இந்த திராவிட இயக்கங்கள் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பிழையை ஏற்படுத்தி இருக்காங்க. நம்முடைய இந்த சேலம் மாவட்டத்துல இந்துக்கள் வழிபாடு செய்யக்கூடிய இந்துக்களுடைய முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வீதியில தூக்கி போட்டு உடைச்சாங்க. அப்ப என்ன சொன்னாங்க? வடநாட்டு கடவுள் விநாயக பெருமானுக்கெல்லாம் இங்க இடமில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைய தினம் அந்த சூழ்நிலையை இந்து முன்னணி மாற்றி காட்டி இருக்குது. ஒவ்வொரு வீதிகளிலையும் ஒவ்வொரு தெருக்களிலையும் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தியின் பொழுது விநாயகர் பெருமானுடைய திருமேனியை வைத்து இந்துக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அங்கெல்லாம் கடவுளை வச்சு வழிபாடு செஞ்சோம். இதுவே திராவிடம் இந்த தமிழகத்தை தோற்றுவிட்டது என்பதற்கு ஒரு உதாரணம் தான் நம்முடைய சேலம் மாவட்டத்துல பல்வேறு விதமான பகுதிகளில் விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இந்து முன்னணி இந்த ஆண்டு சொல்லி இருந்துச்சு, ஒரு தலைப்பு வச்சிருக்கு, என்ன? நம்ம சாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம். என்னங்க கொடுமை! இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த பாரத நாடு. ஆனா இங்க இருக்கக்கூடிய கடவுள் இது நம்ம சாமி தாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலை நம்முடைய தமிழகத்துல நிலவிட்டு இருக்கு. அதற்கு காரணம், எங்க பார்த்தாலும் இந்து ஆலயங்கள் இடிக்கப்படுது, இந்துக்களுடைய கலாச்சாரங்கள் அழிக்கப்பட்டு இருக்கு. அப்ப இதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் இந்து முன்னணி அமைப்புல நாம இணைத்து நாம் தங்களை இணைச்சுக்கிட்டு இந்த தேச பணியை நாம செய்யணும். நம்முடைய சகோதரர் இப்ப ஒரு வார்த்தை கேட்டா அப்படி, ஏங்க கோபால்ஜி எதுக்காங்க இந்த காவி அங்கி தலையில அணிஞ்சிருக்கா அப்படி? மதுரையில கோபால்ஜி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை முடிச்சிட்டு வரும் பொழுது கோழைத்தனமான பயங்கரவாத சக்திகள் அவரை தாக்குறாங்க, கொடூரமான ஆயுதங்களால் தாக்கப்படுறாங்க. அந்த இடத்துல அவர் ரத்த வெள்ளத்தில வீழ்ந்து கிடக்கிறார். அந்த மதுரையில அவருடைய ரத்தம் சிந்தி அவரை வந்து மருத்துவமனை கூட்டு போறாங்க. அங்க மருத்துவர்கள் கைவிரிச்சுறாங்க, இல்ல கோபால்ஜியை காப்பாற்ற முடியாது அப்படின்றாங்க. இது கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் சொல்றாங்க. அப்போ கடவுளுடைய மதுரை மீனாட்சி அம்மனுடைய அருளாலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருளாலும் மீண்டும் குணமடைஞ்சு இந்த தமிழகத்துல இந்து சமுதாய பணியை தொடர்கிறார் கோபால்ஜி அவங்க. இன்னைக்கும் லட்சக்கணக்கான சகோதரர்களை உருவாக்கிய பெருமை கோபால்ஜி அவங்களுக்கு இருக்கு. தேச பக்தர்களை உருவாக்கிய பெருமை கோபால்ஜிக்கு இருக்கு. எந்த மதுரை மண்ணிலே இந்துக்களுடைய வீரத்துறவி ராமகோபாலன்ஜி அவர்கள் தாக்கப்பட்டு அவரது ரத்தம் சிந்தி வழிந்தோடியதோ அதே மதுரையிலே இந்த ஆண்டு முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரிலே பல லட்சக்கணக்கான இந்துக்களை ஒன்று சேர்த்து அதன் மூலமாக இந்து மக்களிடையே ஒரு எழுச்சியையும் தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்டையடையும் கொடுத்து பாரதம் எந்த ஒரு சூழலையும் தமிழகமானது பாரதத்தினுடைய கண்ணோட்டத்தில், தேசியத்தினுடைய கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடியதான் இந்த தமிழகம் என்பதை, இந்த தமிழகம் ஆன்மீக பூமி என்பதை இந்த முருக பக்தர்கள் மாநாடானது நிரூபித்து காட்டியிருக்கிறது இந்து முன்னணி.